கிங் கிம் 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 கிங் கங் கிம் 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 கங் கிம் கிம் இப்படி படித்து ஒருத்தர் வந்து ஜோசியம் சொல்லின்னு இருக்கார். அவர் சொல்கிறதெல்லாம் நடக்கிறது அப்படின்ட்டு ஒரு சேனல் அவரை வந்து ரெகுலராக பேட்டி கண்டு இருக்காங்க. ஏதோ சொல்கிற மாதிரி நடக்கிற மாதிரியும் தோணுது. ஆனால் எனக்கு ஒன்று சந்தேகங்க, ஜோசியம் இது நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி என்ன பிரயோஜனம்னு தெரியல. ஒருவேளை மனசை தேத்திக்கவா இருக்குமா அப்படின்ட்டு. அதாவது ஒரு பள்ளியில் ஒரு சிறுமியோட நால பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் அவர். பார்த்தா அந்த பள்ளியில அந்த சிறுமி ஒரு சிறுமி காணாம போய் அந்த சிறுமியை பல பேர் பாலியல் தொல்லை செஞ்சு பெரிய பிரச்சனையா வந்தது. இது வந்து சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம வருத்தம் தானே படுறோம். இல்லை அதுக்கு ஏதாவது பரிகாரமாவது இப்படி பண்ணிருந்தா அது வந்து நடக்காது, இப்படி நடக்கவிருக்கும், இப்படி பண்ணினா அந்த கொடுமை நடக்காது அப்படின்னு சொல்றாங்களா? அது தெரியல. இந்த மாதிரி நடக்கும், பேரழிவு வரும் அப்படிங்கிறாங்க. அதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறோம்? இறைவனை வேண்டி குறைக்கலாமா என்ன? எனக்கு இந்த ஜோசியத்துல கொஞ்சம் அது சந்தேகம். அதே இன்னொன்னு என்னன்னாக்க, இதே ஜோசியத்துல எனக்கு ஒருத்தர் க்ளோஸ் ஆனவங்களுக்கு இவங்களுக்கு வந்து ஜுரம் வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கங்க அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பார்த்துப்போம் இல்லையா? அவங்களுக்கு வந்து இந்த கோவிடு வந்தப்ப திடீர்னு கோவிடு வந்தது, திடீர்னு சேர்த்தாங்க, திடீர்னு இறந்துட்டாங்க. அப்ப நம்ம பண்ணினதுதான் தப்பா, நம்ம இதெல்லாம் பண்ணாம இருந்திருக்கோமோ, அதனாலதான் அவங்க வந்து இறந்துட்டாங்களோன்னு அந்த ஒரு கில்ட்டி வந்தப்ப அந்த ஜோசியத்துல முன்னாடி சொன்னாங்க இல்லையா, இவங்களுக்கு இந்த ஜுரம் வரும், அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கங்கன்னு. ஸோ இது டிஸ்டைன்டு, அது போயிடுவாங்கங்கிறத சொல்லாம ஜாக்கிரதையா பாத்துக்கங்கன்னு இருக்காங்க. ஸோ இது விதிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கவுன்சிலிங்க்கா அந்த ஜோசியம். ஆக மொத்தம் ஜோசியங்கிறது எதுக்குங்கிறது எனக்கு கொஞ்சம் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். பின்னாடி வர்றதை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம், முன்னாடி நடந்ததை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? பின்னாடி இப்படி வரும், ஆனால் நீங்கள் வந்து இது இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா குறையும் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம்? குறையுமா அது உண்மையா? இல்லைன்னா இதே விதிக்கப்பட்ட மாதிரி இப்படி தான் வருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எல்லாம் இறைவன் செயல். இப்போ நான் இந்த இந்த சேனல்ல என்ன சொல்ல போறேன்னா, அந்த அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியம் சொல்றவர் சொன்னதை நான் இங்க சொல்றேன். அதை பார்ப்போம். நம்ம இந்த ஏப்ரல் குரோதி வருஷம் வந்து பிறந்த உடனே என்னெல்லாம் நடக்குங்கிறத சொல்றார். நடக்குங்கிறத சொல்லி என்ன பிரயோஜனம்? எனக்காவது இப்ப கண்டென்ட்டுக்கு போடுறது வேணா பிரயோஜனமா இருக்கலாம். பட் அது என்ன பிரயோஜனம்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஜோசியம் எதனால நம்பலாம், எது வரைக்கும் நம்பலாம் அப்படிங்கிறதெல்லாமும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப அவர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, வெப்ப அலை, அதாவது ரொம்ப வெப்ப அலை முஸ்லீம் கண்ட்ரியில வீசுமா. இந்த குரோதி வருஷத்துல வெப்ப அலை பயங்கரமா முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில அலையே வீசுமா. இருக்கலாமா இருக்கும். இப்பயே வந்து இன்னும் குரோதி வருஷம் பிறக்கல, இந்த ஏப்ரல் பதினாலுல தான் குரோதி வருஷம் பிறக்கிறது. இப்பயே இந்த வெயில் போடுது, இருக்கலாமா இருக்கும். இது வந்து முஸ்லீம் கண்ட்ரீஸ்ல தான் இந்த வெப்ப அலை நடக்கும்னு அவர் சொல்றார். ரெண்டாவதா தமிழ்நாட்டுல எதிர்பார்க்காத மழை இருக்குமா. எதிர்பார்க்காத மழை. சரி, அவர் சொல்றாருன்ட்டு நம்ம எதிர் பார்த்துட்டு இருந்தோம்னாக்க எதிர்பார்க்காத மழை வருமா இல்லை எதிர்பார்த்த மழை வருமா, குழப்பம்தான். எதிர்பார்க்காத மழை பெருசாக வந்து மறுபடியும் கஷ்டப்படுத்தக்கூடாது மக்களை. அவர் சொல்றது என்னன்னா எதிர்பார்க்காத மழை வரும் அப்படிங்கிறார். மூணாவதா அரசியல்ல எதிர்கட்சி குழப்பங்கள் இருக்குமா. ஏற்கனவே அரசியல்னா குழப்பம்தான், இது எதிர்கட்சி குழப்பம்னு வேற சொல்றார், அது என்னன்னு தெரியல. அப்புறம் பத்து நாள்ல அரசியல் குழப்பம் நடக்குமா. யூஸ்வலா இந்த தேர்தல் டயத்துல அரசியல் குழப்பம் நடக்க தானே நடக்கும், அரசியல் குழப்பங்கள்லாம் நடக்குமா. இதெல்லாம் வந்து ஜோசியத்துல சொல்றது, அதை நான் திருப்பி உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். ரெண்டு மாநிலங்களுக்கு நீர் பிரச்சனை இருக்குமா, கடும் நீர் பிரச்சனை ரெண்டு மாநிலங்களுக்கு இருக்குமா. அது எந்த மாநிலம்னு தெரியல, இரண்டு மாநிலங்களுக்கு நீர் பிரச்சனை உண்டுங்கிறார். கடலோர பகுதியில வந்து அலைகள் சீற்றம் அதிகமாக இருக்குமா. கடலோர பதை பகுதியிலெல்லாம் இந்த அலைகள் வருது இல்லையா, அதோட சீற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல, ஆனா அதிகமாக இருக்குங்கிறார். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு கடலோர பகுதியிலெல்லாம் பெரிய பிரச்சனை ஏற்படுமா, மற்றும் ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப சரியுமா. இதெல்லாம் ஜென்ரலா இருக்கிற மாதிரி தான் இருக்கு நமக்கு இல்ல. அடுத்தது ஒரு ஜோசிய கணிப்பு சொல்றாரு பாருங்க, தங்கம் விலை ஏறும் குறையும் ஏறும் குறையும் அப்படிதானே இருந்துட்டு இருக்கு இப்பெல்லாம். வடக்குல நார்த்து சைட்ல முக்கிய மந்திரிக்கு ஒரு பிரச்சனை வருமா. அதே மாதிரி குஜராத்தில் பெரிய பிரச்சனை ஒன்று வருமா. இது வந்து ஏப்ரல் அதாவது குரோதி வருஷத்துல நடக்கக்கூடியதுங்கிறாங்க. எப்ப நடக்கிறது, எந்த மாசம் நடக்கிறதுன்னுலாம் தெரியாது, குரோதி வருஷத்துல இது நடக்கும்னு சொல்ற. இப்ப நான் சொன்னது அத்தனையும் பாருங்க ஜென்ரல், அத்தனையும் ஜென்ரல். இதெல்லாம் வந்து ஜோசியம்னு சொல்லி அதை கேட்டு அதை ஒரு சேனல்ல சொல்லி அதை நானும் சொல்லி எடுத்து சொல்லி இது வந்து நீங்க சொல்லுங்க மக்களே, ஜோசியத்தை எங்கெல்லாம் நம்பலாம், எப்படிலாம் நம்பலாம்? ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனைக்கு போய் நம்ம கவுன்சிலிங் மாதிரி அதை கேட்டு கொஞ்சம் அந்த பிரச்சனை காலம் வரைக்கும் நம்மளை வந்து ஒரு கோயிலை சுற்று, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொன்னால் அது அது ஓகேங்களாம். நம்ம அந்த வருஷத்துக்கே கேட்கறதுங்கிறது என்னத்துல இதுன்னு தெரியல. பிரச்சனை இல்லாமல் சும்மா கொண்டு போய் நம்ம ஜாதகத்தை காட்டி நீங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும், என் பாஸ்ட் எப்படி இருந்தது, இப்படிலாம் விளையாட்டுக்கு கேட்டோம்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும்னு என்ன மாதிரி எனக்கு தோன்றுறது. ஏன்னா கொஞ்சம் ஜோசியத்தை கேட்டு பைத்தியமானவள்ல நானும் ஒருத்தி தான். எதுக்கு எடுத்தாலும் ஜாதகத்தை கொண்டு போகிறது, அது எல்லாம் வந்து இறைவன் செயல், எல்லாம் பண்ணுறது அவன் தான். ஐயோ நம்ம இது பண்ணது தப்போ, அது பண்ணது தப்போ, இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படின்லாம் இல்லாமல் எல்லாம் இறைவன் செயல்னு நம்ம போட்டுட்டோம்னா நிம்மதியாக இருக்கலாம். இது மாதிரி நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் மக்கள் சக்தி சேனலுக்கு ஷே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணுங்கள், எப்படியா இருந்தாலும் கமெண்ட்ஸை கீழே கொடுங்க. நன்றி.